பிடிங்க மாமா. ஐயா நீங்கள் பிடிங்க, யார் வேணாலும் பிடிங்க சாமி.
எப்படின்னா
இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இவர என்ன பேச்சு? நில்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
சார் பின்னாடி வாங்க, எல்லாரும்
இருங்க இருங்க இருங்க.
வாங்க, அப்போ தான் வைடாக இருக்கும்.
நில்லுங்க நல்லா. செந்தில ரமேஷ், ஏன் அங்கே போய் நிற்க? நல்லா நிற்க மாட்டியா? சரவணா இல்லை நின்னுங்க. இங்கெல்லாம் இப்படி வந்து முட்டி போட்டால் நில்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல, சில பேர் கீழே கூட முட்டி போட்டு கூட பரவாயில்ல, தப்பு இல்லை.
முட்டி போட்டு
கேளுங்க, வேணுங்கிற பொருளை வாங்குறீங்கள, நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து சம்பளத்துக்கு வேலை செய்கிறீங்க, எப்படி உங்களுக்கு சொந்தமாகும்?
நீ எழுதி வாங்க.
இருங்க, அதுதான் முதல்ல காலங்காலமாக நடந்துருந்தது.
சார், பிதாமகன்ல ஒரு படம் வந்து ஒரு பாட்டு வரும் சரிங்களா? அது பழைய பாட்டு. அந்த பாட்டை வந்து இளையராஜா யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு. அப்போ இவர் யூஸ் பண்ணலாம், இவர் மட்டும் பணம் கேட்கக்கூடாது, மற்றவங்க எல்லாத்துக்கும் இவர் பணம் கேட்கறாரு, என்ன அர்த்தம்?
இப்போ அதுதான் இப்போ ஒரு அவேர்னஸ் வந்து இப்போ அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுறாங்க.
இல்லை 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 இல்லை,
ஐபிஆர்எஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது, யாருக்காவது தெரியுமா? அந்த ஐபிஆர்எஸில் நீங்கள் மெம்பராக இருக்கணும். ப்ரொடியூசர் மெம்பராக இருந்தால் கூட இது என்னோடய படத்தோட பாட்டு அப்படின்னு மெம்பராக இருந்தால் எவ்ரி இயர் வந்து கச்சேரிலாம் நடக்குது இல்லையா, ஒரு சேரிக்கு ஒன்று அவங்க வசூல் பண்ணி அதை மியூசிக் டைரக்டரு, இது பாடகருக்கு, கவிஞர், ப்ரொடியூசருக்கு தந்துட்டுருக்காங்க. என் பாட்டு ஹிட்டுன்னா அதில் போய் சேரலாம். பாட்டு ஹிட்டே இல்லாங்கும் போது நான் உரிமை கொண்டாட முடியாது. ஸோ அதில் சேர்ந்து அந்த மாதிரி சேர்ந்து ப்ரொடியூசர்களும் பணம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது என்னென்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க முத்தை திருப்பதி பண்ணுறீங்க இல்லையா, இப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க, யாருக்கா தெரியுமா? 60 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எந்த படத்தை ரீமேக் பண்ணாலும் யார்ட்டையும் ரைட்ஸ் வாங்கணும் அவசியம் இல்லை, எந்த பாட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து யார்ட்டையும் ரைட்ஸ் வாங்கணும், பெர்மிஷன் வாங்கணும் அவசியமே இல்லை. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. 60 வருஷம் ஆகிருக்கணும். ஸோ அதுக்கு தேவையில்லை. இப்போ நாங்கள் டைட்டிலே 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த டைட்டில் இப்போ கொடுக்கக்கூடாது, 10 வருஷம் கழிச்சு தான் கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறீங்க, முன்னாடி பின்னாடி ஏதாவது ஒன்று சேர்த்து அதே டைட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. காதல்னு எடுத்தால் நிறையா வருது, கோட்டைன்னு எடுத்தால் நிறையா வருது, இது மாதிரி வந்துட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வாசல்னு எடுத்தீங்கன்னா அது மாதிரி நிறையா வாசல் வந்துருச்சு. ஸோ என்னென்ன கிரியேட்டருங்கிறது வந்து சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறாங்க, அவங்க சொந்தமாக இது பண்ணல. அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு பங்கு வேணும்னு இப்போ ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் எல்லா ப்ரொடியூசர்ட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அது கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. ஒரு நாள் அது ஜெயிச்சிரும்.
அக்ரிமெண்ட்லேயே ப்ரொடியூசர் ஸ்ட்ராங்காக இருந்தால், சார் நீங்கள் எது பண்ணாலும் சரி இதில் வரதில் எங்களுக்கு 50 அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீ
ஏன்னா ப்ரொடியூசர் சங்கமே தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு சார்.
அதை கேளுங்க.
ப்ரொடியூசர் சங்கம் பிரிஞ்சது. இப்போ அது ஆரம்பத்தை இப்போ தமிழ் இருங்க சார், நான் சொல்லிடுறேன்.
இதுதான் கரெக்டான கேள்வி. நான் இல்லை இல்லை இது
தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபைங்கிறது நூற்றுக்கணக்கான வருஷமாக இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து என்னென்னா 4 லாங்குவேஜ் இங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அது இருந்தது.
சேம்பருங்கிறது இங்கே வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே இங்கே தான் ஷூட்டிங் நடந்தது. அப்போ எல்லாமே இங்கே இருந்தாங்க, அதனால் ஆரம்பித்தாங்க. நாலாவது இடத்துல என்ன அது மாறி மாறி தெலுங்குக்குன்னு தனியாக அங்கே போயிட்டாங்க, கன்னடத்துக்குன்னு போயிட்டாங்க, தமிழ் இதுக்கு மலையாளத்துக்குன்னு தனியாக போயிட்டாங்க. அங்கங்கே அமைப்பு உருவாக்கிட்டாங்க, அந்தந்த கவுன்சில் உருவாகிடுச்சு. ஸோ இவங்க 4 இதுக்கு ஒரு மேற்பார்வை சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி ஃபிலிம் சேம்பருங்கிறது. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் மாதிரி அங்கங்கே எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி உருவானதான் எம்ஜிஆர் பீரியடில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு உருவாச்சு. அதில் அதுக்கப்புறம் அந்த சிஎம் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ என்ன ஆகுது, இடையில வந்து ஒரு காலகட்டம் வருது, பிரச்சனை வருது. பிரச்சனை ஒரு தனி அதிகாரி போடுறாங்க. தனி அதிகாரி போட்ட இடத்துல படங்கள் ரிலீஸ் சமயத்தில் எப்பயுமே பஞ்சாயத்து பண்ணி எதாவது பிரச்சனைனா கவுன்சிலில் இருக்கவங்க உட்காந்து பண்ணுவாங்க. அப்போ அந்த தனி அதிகாரி என்ன சொல்கிறாரு, இது ஏன் வேலை இல்லைன்ட்டார். ஸோ அதனால இதை பேசுறதுக்காண்டி தற்காலிகமாக ஒரு நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இது எலெக்ஷன் வர்ற வரைக்கும் அதை வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் புது பாடி வந்தோடனே சேர்ந்துடலான்னு கொண்டு வர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. கில்டு இருந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ 4 இல்லை, அன்புன்னு ஒருத்தர் சங்கம் வச்சுருக்கிறாரு, கலைப்புலி சேகர் ஒரு சங்கம் வச்சுருக்கிறாரு, அப்புறம் கில்டு இருக்குது, ஃபிலிம் சேம்பர் இருக்குது, அப்புறம் ஆல் இந்தியா ஃபிலிம் சேம்பர்னு ஒன்று இருக்குது.
இல்லை, அதெல்லாம் விட்டுருங்க. கேட்ட இல்லை இல்லைப்பா, அதெல்லாம் விட்டுரு. தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து, தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில் ஒன்றா இருந்தது ரெண்டாக ஆகும்போதே நீங்கள் தடுத்துருக்கணும், அது போராடணும். தனியாக ஏன் போகிறீங்க அப்படின்னு தெரியுது, எனக்கும் தெரியுது.
சார் உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாமே பேசுகிறீங்களே சார். அப்புறம்
நீங்கள் இப்போ லேட்டாக போராடுறீங்க, அப்பயே போராடினா
லேட்டால ஆரம்பத்துலேருந்தே கேட்டுட்டு தான் இருந்தோம், அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
கேட்டு என்ன வரமாட்டேன்றாங்கன்றது இல்லை.
என்ன பண்ண சொல்லுங்க?
நீங்கள் போய் அங்கே போய் சாகு வரையும் ஒன்றா வரதுன்னா அது அன்றைக்கி நின்று இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்லுங்களேன் சார்.
அதெல்லாம் கிடையாது, உண்ணாவிரதம் இருக்க முடியாது சார். சார் இப்போது சென்சாருக்கு மட்டும்தான் சங்கங்கள் பயன்பட்டு இருக்கிறதுனால தெரிஞ்சுங்க.
ஏன்னு
போதும்,
சரி, அதை விடுங்க. நம்ம வந்து அவங்க செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் போய் இப்போ திருப்பூர் குருவி வந்து படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்காது சொல்லுங்கள்.
சரி, ஓகே, வெரி குட்.
கை தட்டுங்கப்பா நம்ம.
40 பேரில் ஒருத்தர் மட்டும் சொல்கிறீங்க,
நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன்.
இதுலேயே தெரியுது.
நீங்களே ஒரு புதுமுகம் இப்போ இந்த படத்தை போடுறீங்கன்னா யார் நடிச்சா? நிழல்கள் ரவின்னு ஒரு ஆளை போட்டேன், யாரும் இது பண்ணல, கவுண்டமணி தான் வந்து இது பண்ணாங்கன்னு சொன்னார்.
காப்பாற்றினாரு.
அப்படி இருக்கும்போது ஒரு ஆர்டிஸ்டாவது உள்ளே இருந்ததுன்னா அதை படம் பார்க்கறதுக்கான ஒரு
ஏன் அதை நியூ ஃபேஸ் நடித்த படத்தை நீங்கள் ஏன் பெருசாக கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
இந்த ஹைலைட் நீங்கள் பண்ணியிருக்கணும்.
எழுதி இந்த படம் பார்த்தோம், திருப்பூர் குருவி படம் பார்த்தோம், இதில் நல்லா நடிச்சிருக்கிறாங்க, ஒரு வில்லன் கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்கிறார், பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு, அந்த கண்டென்ட் நல்ல கண்டென்ட் நீங்கள் எழுதுனா 4 பேர் படம் பார்க்க வருவாங்கல்ல, ஏன்
ஒன்று சாங்கு
எழுதுவாங்க, எழுதுவாங்க.
அதை செய்ய மாட்டேங்கிறீங்க?
தேட்டர் உங்களுக்கு எவ்வளோ தேட்டர் கிடச்சிருக்கு? தேட்டர் எவ்வளோ தேட்டர் கிடச்சிருக்கு?
தேட்ரு இப்போ ஒரு ஷோ தான் தர்றாங்க, நல்லா அது நைட் ஷோ தர்றாங்கன்னா காலையில் ஷோ தர்றாங்கன்னா எந்த ஷோ தர்றாங்கன்னு தெரியல. அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க சார், சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை, இப்போ நான் இல்லை சொல்லு.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேட்டரில் கூட்டம் வருதா உங்களுக்கு தர்றான்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும், இவங்க தேட்டரில் ரிலீஸ்
யார் சொன்னாங்க கூட்டம் காமிக்கணும்.
பண்ணி ஒரு ஷோவுக்கு 50 டிக்கெட் எடுத்து க்ரௌடிங் ஏற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. அதுதான் சொல்கிறேன், புதுமுகம் நடித்த படத்தை பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு பப்ளிசிட்டி இருக்கணுமே தவிர.
நீங்கள் கூட்டம் சொன்னீங்களே, இதே பக்கத்து ஸ்டேட் கேரளாவில் இதே சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் ஓடிடி கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ அப்போது படத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில், இயக்குனர் சங்கம் எல்லாமே இருக்குது கவுன்சில். ஸோ ஏன் இதை பற்றி பேச மாட்டேங்க? இடம் இல்லை மட்டும் சொல்கிறீங்க.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இப்போ இல்லைம்மா, இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டு புக் my ஷோவே மாற்ற சொல்லிலாம் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ புக் my show எடுத்துங்க, ஒரு டிக்கெட்டுக்கு 30 ரூபா. யாருக்கு போகுது? சினிமாக்காரனுக்கு போகல, வேறு யாருக்கோ போயிட்டுருக்குது. அதாவது ஒரு புக்கிங்க்கு 30 ரூபான்னா பரவாயில்ல, நீங்கள் 5 டிக்கெட் புக் பண்ணுறீங்களா, 5 3 15, 150 ரூபா எடுக்கிறான். இந்த காசு சினிமாக்குள்ளே வரல. அதெல்லாம் ஃபைட் பண்ணிட்டு தான். இப்போ கியூபே எடுத்துக்கிட்டிங்கன்னா கியூபில் என்ன பண்ணுறோம், விளம்பரம் வருது. இந்த விளம்பர காசு யாருக்கு வருது? அவங்க இப்போ என்ன பண்ணாங்க, இப்போ அவங்களுக்கு மட்டும்தான் போகுது. இப்போ அதுலேயும் ஒரு படம்னு ஒன்று போடலன்னா எப்படி விளம்பரம்னு ஒன்று வரும்? இதெல்லாம் எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் ஃபைட் பண்ண பிறகு தான் இந்த சிறு முதலீட்டு படங்களுக்கு கியூபில் 2500 ரூவா சிஸ்டம் கொண்டு இப்போ 4500 ரூவா இப்போ ஜிஎஸ்டி சேர்த்து அது மாதிரி கொண்டு வந்துருக்குது. இதெல்லாம் சார் சொல்கிற மாதிரி போராட்டங்கிறது இன்றைக்கி பேசி நாளைக்கு நடந்ததில்லை. இதெல்லாம் 2011 வரும்போது 20,000 ரூபா தானே, இது என்கரேஜ் பண்ணணும்னு பண்ணதுனால வந்த வேணா.
ஆமாம்
இது பிரிண்ட்டு இருந்த வரைக்கும் சினிமா வந்து ஒரு உள்ளங்கையில் நல்லா மூடி பிரமாதமாக இருந்தது.
தம்பி, நான் ஒரே இல்லை ஒரே ஒரு ஃபைனலாக சார், ஃபைனலாக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
யார் கேட்குறேன், யார்?
ஏன்னா அனுபவம் இருக்குது இல்லையா, படம் எடுத்த அனுபவம் இருக்குது. சங்கத்தில் அதிக நாள் 15 வருஷம் பாரதிராஜா நானும் செல்வமணி தான் இருந்தோம். அதில் ஒன்றும் இல்லை. இப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறாங்க இல்லையா, 3 பேர் நாங்கள் படைப்பாளி காலத்தில் இருந்தோம். அப்படி இருந்தபோது ஒரு அனுபவம் எனக்கு என்ன தெரியுதுன்னா, பெரிய படம் சின்ன படம் ஒன்றா ரிலீஸ் ஆனால் இப்போ ரன்னிங் ரேஸில் சின்ன பசங்களையும் பெரிய பசங்களை விட்டால் பெரிய மேலே காலை வச்சு மெரிச்சிட்டு தான் போயிட்டே இருப்பான். அதுக்கு வந்து அட்வான்ஸ் கிடைக்காது, தேட்டர் அட்வான்ஸ் கிடைக்காது, ப்ரொமோஷன் கிடைக்காது. பெரிய படம் ஒரு மாதம் வந்தால் சின்ன படம் ஒரு மாதம், சின்ன படம் வரும்போது பெரிய படம் வரக்கூடாது அப்படின்னு நீ சிஸ்டம் பண்ணிட்டீன்னா சின்ன படத்துக்கு டிமாண்ட் எப்படி வரும் தெரியுமா? இப்போ இவங்களுக்கு இந்த மாதம் பெரிய படம் வராதுப்பா, சின்ன படம் தான் வரும்னா பத்திரிகையாளர்லாம் இங்கே வந்து உட்காந்துருவாங்க. ஏன்னா வேறு ஆளுக்கு பேப்பரில் போகிறதுக்கு செய்தியே கிடையாது, இவங்க தான் விற்கணும். நாளைக்கு தேட்டருக்காரங்க ஓடி வந்து சார் சின்ன படத்தில் நல்ல படமாக ஒன்று கொடுங்கன்னு காசை கொடுத்து வாங்கின்னு போவான், அட்வான்ஸ் கிடைக்கும். தயவுசெய்து ஒரே ஒரு ரூட்டு தான், பெரிய படம் ஒரு மாதம் வரணும், சின்ன படம் ஒரு மாதம் வரணும். இது வரும்போது அது வரக்கூடாது.
சரி பாலா, இதை வந்து அடுத்து தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் வச்சுக்குவோம்.
இது நீ ஹைலைட் பண்ணு.
இந்த படத்துக்கான பப்ளிசிட்டி பண்ணுங்கள்.
சரி,
வெற்றிக்கு வாழ்த்து.
இந்த நாலு பேர் பசங்க, 4 பொம்பளை பசங்க நடிச்சிருக்கிறாங்க.
இல்லை இதுதான் அவர்.
ஒரு வில்லன் நடிச்சிருக்காரு. இதில் இசைக்கு வந்து நல்ல ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க.
ராஜா ராஜா.
டைரக்டர் வந்து இசக்கி ராஜா நல்லா பண்ணியிருக்கிறாரு. டைரக்டர் ஒரு கன்னி முயற்சின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஏற்கனவே இந்த அனுபவம் இருக்குது. அதனால் மூணாவதாக பண்ணிகிட்ருக்கிறாரு.
மூணாவது சாமி மணிகண்ட சாமி.
ஸோ சிக்கனமாகவும் படம் எடுக்கிறது ஒரு டைரக்டர் வந்துட்டாருன்னு மனசில் வச்சு இந்த திருப்பூர் குருவிக்கு உண்டான பப்ளிசிட்டி நீங்கள் பண்ணுங்கள். அது இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான், பப்ளிசிட்டியாக இருக்கும். இந்த படம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுதோ அடுத்தடுத்து அவங்க படம் எடுப்பாங்க. உங்களை அப்பப்போ வாரம் ஒரு தடவை சந்திக்கிறோட அவங்கள தயார் பண்ணி விடுங்க.
ஓகே, வாழ்த்து.
நல்லது, வணக்கம் வணக்கம்.